Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன், யாருடைய பொறுப்பையும் நீ ஏற்றுக்கொள்ளாதே, யாருக்காகவும் வக்காலத்து வாங்கி கொண்டு செல்லாதே என்று. இதையெல்லாம் நீ காதில் வாங்கவே இல்லை. நான் சொல்வதை கேள். நீ இப்பொழுது என்ன மன உளைச்சலில் இருக்கிறாய், அது உனக்கே புரியும். எப்படி மீள்வது, ஏன் இதற்குள் நாம் மாட்டிக்கொண்டோம், தேவையில்லாத விஷயத்தை போய் ஈடுபடுத்தி கொண்டோமே, இழுத்து போட்டு கொண்டோமே என்றெல்லாம் தவிக்கிறாய். உனக்கு உன்னுடைய வேலையை பார்ப்பதற்கே நேரமில்லை. அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் அடுத்தவர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டாய்? உனக்கு அது புரியாதா? நீ பெரியவள் தானே, அது சிறிது கூட உனக்கு புரியவில்லை. நீ ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நன்கு ஆராய்ந்து இதை செய்யும் பொழுது நமக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்குமா, எதிலையும் மாட்டிக்கொண்டாமல் இருப்போமா என்றெல்லாம் நீ யோசிக்க வேண்டும். வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்து உன் வாழ்க்கையை நீயே சிதைத்து கொள்கிறாய். உன்னுடைய வாழ்க்கை பாழா போனால் யார் பார்ப்பார்கள் என்று நீ நினைக்கிறாய். நிச்சயமாக நீ உதவி செய்தவர்கள் யாருமே வந்து நிற்க மாட்டார்கள். அவரவர் காரியம் முடிந்தவுடன் அவரவர் விலகி செல்வதுதான் எங்கு பார்த்தாலும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு ஏன் இது புரியவில்லை? இன்று தவிக்கும் தவிப்பிற்கு நீதான் காரணம், வேறு யாரும் அல்ல. நீ அந்த ஒரு நிமிஷம் யோசித்திருந்தால் அவர்களுக்கு இந்த உதவியை நீ செய்திருக்க மாட்டாய். இதனால் பிரச்சனை இல்லாத பட்சத்தில் நீ செய்திருந்தால் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது, உதவி செய்வதற்கு முன்னால் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து செய்ய கற்றுக்கொள். உதவியே செய்யக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. உதவி செய்வதற்கு முன்னால் நீ பழகியவர்கள் இவ்வளோ நாளாக பழகும் பொழுது எப்படிப்பட்டவர்கள் என்று உனக்கு தெரிந்திருக்கும், தெரியாமல் இருந்திருக்க நியாயமில்லை. அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக அவர்கள் உன்னை எப்படிப்பட்டவர்கள் என்று புரிந்து வைத்திருப்பாய். அப்படி இருக்கும் பொழுது நீ யார் என்ன என்று தெரிந்து நீ உதவி செய்திருக்க வேண்டும். அதை தான் நான் சொல்கிறேன். நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு கெடுதல் ஒன்றும் சொல்ல மாட்டாள். அது உனக்கு புரியும். எல்லோரும் என் குழந்தைகள் தான். இருந்தாலும் தீயவர்களுக்கு நான் என்றுமே தாயாக இருப்பதில்லை. என்றுமே உண்மைக்கும் நேர்மைக்கும் தான் நான் உதவி செய்வேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் இன்று உனக்கு ஒரு ஆபத்து என்றவுடன் உனக்கு சொல்ல வந்திருக்கிறேன். ஏன் தெரியுமா? நீ இதில் பெரிய விஷயத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறாய். ஒருவர் உதவி செய்வதற்கு முன்னால் எப்பொழுதுமே தீர்க்க ஆராய்ந்து உதவி செய்ய வேண்டும். இன்று அவர்கள் தப்பித்துக் கொள்வதற்காக உன்னை மாட்டிவிடுகிறார்கள். அதை உனக்கு புரிந்திருக்கும். நிச்சயமாக இன்னைக்கு உனக்கு தர்ம சங்கடமான நிலைமை. உன்னால் வெளியில் யாரிடமும் சொல்ல முடியவில்லை. என்ன செய்வது என்று உனக்கு புரியவில்லை. ஆனால் நீ உதவி செய்தவர்கள் உன்னிடம் உதவியை வாங்கி கொண்டு விலகுகிறார்கள். நீ அவர்களை பற்றி யாரிடமாவது சொல்லியிருந்தால் அவர்கள் வேறொருவருடன் ஒற்றுமையாகி விடுகிறார்கள். இதையெல்லாம் உனக்கு புரிய வேண்டும்.
உனக்கு எதிரி என்று தெரிந்த பிறகும் அவர்களுடன் பேசும் பொழுது உனக்கு மிகவும் கோபமாக வரும். அதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் நான் சொல்கிறேன், என்றுமே நீ உதவி செய்வதற்கு முன்னால் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து உதவி செய்திருக்க வேண்டும். இன்று மிக பெரிய துரோகிக்கும் தீங்கு செய்பவருக்கும் வாங்கி கொண்டு நன்றி இல்லாதவருக்கும் தான் நீ உதவி செய்து கொண்டிருக்கிறாய், செய்துவிட்டாய். அதனால் தான் இந்த வினை உனக்கு. இதிலிருந்து நீ தப்பிக்க வேண்டும். அவர்களிடம் போய் நீ பேச வேண்டும். இதையெல்லாம் நீ செய்தால்தான் நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து நீ வெளியில் வர முடியும். ஆனால் உன்னிடமிருந்து உதவி பெற்றவர்கள் ஏதேதோ சாக்கை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னிடமிருந்து விலகி செல்லவே அவர்கள் முயற்சிக்கிறார்கள். ஏனென்றால் காரியம் ஜெயித்து விட்டார்கள். இனி மாட்டிக்கொள்ளப் போவது நீதான். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் எப்படி உன்னை நாடி வருவார்கள்? உன்னை நாடி வந்து உன்னிடம் அழுத நேரமெல்லாம் முடிந்துவிட்டது. அவர்களுக்கு உதவி நீ செய்து விட்டாய். இனி அவர்களுக்கு உன் உதவி தேவைப்படாது. உனக்கு தான் அவர்கள் உதவி தேவைப்படும். அதனால் தான் அவர்கள் உன்னை விட்டு விலக பார்க்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் இனிமே திரும்பி உனக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டார்கள். நீ சேர்ந்து இந்த செய்ததினால் வந்த வினை உனக்கு, அது உனக்கு புரியும். நிச்சயமாக இந்த வாராகியை நம்பு. மற்றவர்கள் போல கைவிட மாட்டாள் இந்த வாராகி. உனக்கான தக்க தருணத்தில்தான் வந்து உனக்கு உண்மையை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இனியாவது விழித்துக்கொள். இதிலிருந்து எப்படி தப்பிக்க வேண்டும் என்று நான் உனக்கு நல்ல வழியை சொல்வேன். நிச்சயமாக நீ கவலைப்படாமல் இரு. உன்னுடைய மூளையானது என்றுமே செயல்பட போது போல் உனக்கு நல்ல விஷயங்களை உன் மூளைக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். அது உனக்கு சிந்திக்க சிந்திக்க வரும் பொழுது உனக்கு அது நல்ல விஷயமாகவே நடக்கும். இனிமேல் இதை போல் மற்றவர்களிடம் மாட்டிக்கொள்ளாதே. இதை போல் உள்ள தீயவர்களிடமிருந்து விலகுவதற்கு வழியை பார். இன்று நீ மாட்டிக்கொண்டதற்கு இந்த வாராகி உதவி செய்கிறேன். இதே போல் எல்லா விதத்திலும் நீ மாட்டிக்கொண்டால் வந்து உதவி செய்ய முடியாது. ஏனென்றால் ஒரு தவறு என்று நீ தெரிந்த பிறகு திரும்ப திரும்ப செய்யும் பொழுது இறைவனே மன்னிக்க மாட்டான். அதுபோல்தான் இந்த வாராகியும் உனக்கு. என்னால் மன்னிக்க முடிந்ததை மட்டும்தான் மன்னிக்க முடியும். இப்பொழுது நீ தெரியாமல் மாட்டிக்கொண்டாய். ஆனால் அவர்களிடம் பல வருடமாக பழகிதான் நீ ஏமாந்திருக்கிறாய். அது ஏன் உனக்கு புரியவில்லை? ஏன் வந்து உன்னை புகழ்ந்தால் அங்கு அடிமையாகிவிட வேண்டும் என்று நினைக்கிறாய்? உன்னை புகழ்பவர்கள் எல்லாரும் உன்னை மனதளவில் ஏமாந்த குழியாக நினைப்பார்கள். நீ ஏன் அப்படி ஒரு புகழ்ச்சிக்கு அடிமையாகிறாய்? உன்னை புகழும் பொழுது நீ தெரிந்து கொள்ள வேண்டும், எதற்காக புகழ்கிறார்கள். நம்மை புகழ வேண்டிய அவசியம் இல்லையே. சாதாரணமாக நல்லவள் என்று சொல்லிவிட்டு போனாலே போதும். அதை விட்டுவிட்டு நீ அப்படி நீ இப்படி என்று சொல்லும் பொழுது உனக்கு உடனே தலைமேல் ஏறிவிடுகிறது. அது தேவையில்லாத ஒரு விஷயம். இன்னைக்கு யார் மாட்டிக்கொண்டார்கள்? புகழ்ந்தவர்கள் தப்பித்து கொண்டார்கள். புகழ்ச்சியை வாங்கி கொண்ட நீதான் ஏமாந்து நிற்கிறாய். புரிந்து கொள். ஏதுமே முகத்திற்கு முகம் புகழும் பொழுது அதில் எத்தனை அர்த்தங்கள் இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அதையே மற்றும் ஏமாந்து விடாதே. நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும், ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் அதுதான் உண்மை. நீ எந்த சூழ்நிலையில் தப்பிப்பதற்கும் நான் உனக்கு உதவி செய்வேன். இந்த வாராகி உனக்கு எல்லாமாக இருப்பேன். நீ கவலைப்படாதே. ஆனால் உனக்கு துரோகம் செய்து நீ செய்த உதவியை மறந்தவர்களுக்கு என்றுமே இந்த வாராகி உதவ மாட்டாள். அதையும் நீ நினைத்துக்கொள். மனிதருக்கு மனிதனே துரோகம் செய்ய ஆரம்பித்து விட்டால் இறைவன் ஒதுங்கிக் கொள்வான். அதை புரிந்து கொள்ள வேண்டும். யாராக இருந்தாலும் இந்த வாராகி தாயாக இருப்பேன். ஆனால் தகுதி இல்லாதவர்களுக்கெல்லாம் தாயாக இருக்க மாட்டேன். அதனால் நீ இந்த பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கும் உனக்கான வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கும் நீ அமைதி அடைவதற்கும் நீ அமைதியாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் தேவையில்லாத புகழ்ச்சிக்கு அடிமையாகிவிட்டாய். அதனால் நிச்சயமாக அதிலிருந்து நான் காப்பாற்றுவேன். உனக்கு ஒவ்வொரு சிந்தனையாக வரும். அது நான் வாராகி தருவதாக நினைத்துக்கொள். உன் சிந்தனைக்குள் நான் இருப்பேன். உன்னை பாதுகாக்கும் இடத்திலும் நான் இருப்பேன். கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். இனிமேல் இதுபோல் கெட்டவர்களிடம் மாட்டிக்கொள்ளாதே. அவர்கள் உன்னை விட்டு விலகுவதற்கு முன்னால் நீ 10 அடி பின்பு தள்ளி அவர்களை விட்டு விலகு. அவர்களிடம் எந்த சூழ்நிலையிலும் போய் நின்று விடாதே. நீதான் எல்லாம் என்று அவர்களுக்கு சொல்லிவிடாதே. நிச்சயமாக நீ விலகுவதற்கு வழியை பார். இந்த வாராகி உன்னை அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் காப்பாற்றி உன்னை நல்ல வழியில் அடைய செய்வேன். நீ கவலைப்படாமல் பத்திரமாக இரு. இந்த வாராகியின் உதவி என்றும் உனக்கு உண்டு. ஜெய் வாராகி.